பெரியார் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை, மதிப்பு எல்லாம் இருக்குது, ரொம்ப இருக்குது. ஏன்னா பெண்களுக்காக அவர் இறைவரை பற்றி பேச வரும்போது நான் அது அந்த உடன்பாடுக்கு வரமாட்டேன். ஏன்னா அது தவறு, எனக்கு அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஆனால் வந்து பெண் உரிமைக்காக சும்மா நிறையா செஞ்சுருக்காரு. அது வரைக்கும் அவர் மேலே நிறையா பற்று உண்டு. ஆனால் அவங்க பேத்தின்னு சொல்லி ஒருத்தங்க ஐ அம் சாரி ஐயப்பா, ஐ அம் சாரி ஐயப்பா, தாடிக்கார பேத்திப்பா அப்படின்னும் போது அவரையே ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஐ அம் சாரி ஐயப்பா, தாடிக்கார பேத்திப்பா, நேரில் நான் பார்த்தாப்பா செருப்பால் அடிப்பேன்ப்பா, நேரில் ஒன்றை பார்த்தாக்கா செருப்பால் அடிப்பேன்ப்பா ஐயப்பா. அவர் இந்துக்களை அவ்வளோ கொச்சப்படுத்துறீங்களே, நல்லா இருக்கா இது?